வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கும் நாமல் வெளியானது உத்தியோகபூர்வ அறிவிப்பு. சஜித் அரசாங்கத்தில் பிரதமர் பதவி யாருக்கு? கட்சிக்குள் தீவிரமாகும் பேச்சுவார்த்தை. அடுத்த ஜனாதிபதியால் எதையும் மாற்ற முடியாது. 2027 வரை அதே வழியில் பந்துல திட்டவட்டம். இலங்கை இந்திய கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். நாடாளுமன்றில் ஏற்பட்ட மோதல், ஒருவர் மீது கத்திக்குத்து. பாடசாலையில் வழங்கப்பட்ட உணவுப் பொதியில் இருந்த புழு கொழும்பில் அதிர்ச்சி சம்பவம். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் பொழுத்தின் பயன்பாட்டிற்கு தடை. யாழில் விசமிகளினால் தீக்கிரையாக்கப்பட்ட தபால் ஊழியரின் வீடு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக இன்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி அவர் சார்பில் கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று காலை கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் இந்த அறிவிப்பு உத்தியோகபூர்வமாக வெளியாகியுள்ளது. இதேவேளை தனிப்பட்ட காரணங்களால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா நேற்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைத்தால் பிரதமர் பதவி ஜாருக்கு வழங்கப்படும் என்பது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் தரப்பு வெற்றியீட்டினால் பிரதமர் பதவி ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ரஞ்சித் மத்தும பண்டார கட்சியின் பொதுச் செயலாளராக கடமையாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் பதவி குறித்து தற்பொழுது கட்சியில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஞ்சித் மத்தும பண்டாரவின் தேர்தல் தொகுதியான மொனராகலை மாவட்டத்தை சேர்ந்த கட்சி ஆதரவாளர்களும் இந்த விடயம் பற்றி தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவானதன் பின்னர் தான் பிரதமராக பதவியேற்கவிருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்திருப்பதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு எமக்கு 3855 மில்லியன் நிவாரணம் கிடைக்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இன்னும் சில மாதங்களில் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக யார் இருந்தாலும் சரி, யார் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் சரி, கடன் ஒப்பந்தத்தில் மாற்றம் ஏற்பட்டால் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை உருவாக்க முடியாது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் 700 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், உலக வங்கி 400 மில்லியன் அமெரிக்க டாலர்களும், ஆசிய அபிவிருத்தி வங்கி 300 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் வழங்குவதாக உறுதியளித்துள்ளதுடன் எமக்கு 3855 மில்லியன் நிவாரணம் கிடைக்கும். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற தற்போதுள்ள நிதி அமைச்சர் மற்றும் நிதி அமைச்சும் சர்வதேச நாணய நிதியத்தில் கையொப்பமிட்டுள்ள உடன்படிக்கைக்கு அமைய 2025ஆம் ஆண்டளவில் 5018 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வெளிநாட்டு வள இடைவெளி இருக்கும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் 663 மில்லியன் நிதியை வழங்குவதற்கு உறுதியளித்துள்ளது. எனவே சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போது நடைமுறையில் உள்ள கடன் ஒப்பந்தம், தேர்தல் அல்லது ஏனைய விடயங்களை பொருட்படுத்தாது 2027ஆம் ஆண்டு வரை அதே வழியில் செயல்படும் என கூறியுள்ளார்.
நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவை அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் மற்றும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை பலமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்தமானில் இருந்து நாகை வந்த சிவகங்கை கப்பல் நாளை இலங்கைக்கு சோதனை பயணமாக வருகை தரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
பங்களாதேஷின் நிலைமை விரைவில் சீரடையும் என்று தாம் நம்புவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் நேற்று நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை விட்டு விலகிய போதிலும் நாங்கள் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தபோது அவர் 200 மில்லியன் டாலர்களை நம் நாட்டிற்கு வழங்கியதை நான் நினைவு கூற வேண்டும். சிறையிலிருந்து கலிதாசியா விடுதலை செய்யப்பட்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஷேக் ஹசீனா நீண்ட காலத்திற்கு முன்பே இதை செய்திருந்தால் இவர் இன்னும் பங்களாதேஷின் பிரதமராக இருந்திருக்க முடியும். குறுகிய காலத்தில் பங்களாதேஷ் மீண்டு வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இலங்கையில் எங்களுக்கு நடந்ததை நினைவில் கொள்ள வேண்டும். பங்களாதேஷின் மிகப்பெரிய முதலீட்டாளர்களில் ஒருவராக நாங்கள் இருப்பதால் அந்த நாட்டில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளோம். இவ்வுலகில் நிலைமைகள் சரியில்லை என்பதை இந்நிகழ்ச்சிகள் தெளிவுபடுத்துகின்றன. ஆனால் இந்த திட்டங்களில் இருந்து இலங்கை விலகும் என்று அர்த்தமில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற சிற்றுண்டி சாலையில் பணியாற்றும் இரு ஊழியர்களுக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறி ஒருவர் மற்ற ஊழியரை கத்தியால் குத்த முயற்சித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த இரு ஊழியர்களும் நாடாளுமன்ற உணவு வழங்கல் பிரிவில் பணியாற்றுவதாகவும் கேக் துண்டு தொடர்பாக வாக்குவாதம் முற்றியதாகவும் கூறப்படுகிறது. வாக்குவாதம் முற்றியதை அடுத்து இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதன்போது உணவு ஆய்வு தொடர்பான சிறப்பு அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் உள்ளிட்ட உணவு மற்றும் பானங்கள் துறை ஊழியர்கள் மோதலை சமரசம் செய்தனர். இது தொடர்பாக நாடாளுமன்ற போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் நீர் வசதியற்ற 48 பாடசாலைகளும் மின்சார வசதி இல்லாத 15 பாடசாலைகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று இந்த விடயத்தை தெரிவித்தார். பாதுகாப்பான நீர் வசதி இல்லாத 983 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சாரம் இல்லாத பெரும்பாலான பாடசாலைகளில் 40 அல்லது 50 குழந்தைகள் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை சுற்றறிக்கையின் பிரகாரம் 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய பாடசாலைகளின் இடைநிலை வகுப்புகளுக்கு மாணவர்களை உள்வாங்கும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் 26ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் குழந்தைகளை உள்வாங்குவதற்கான கடிதங்களை வழங்குவது அல்லது அதிகாரிகளை இடமாற்றம் செய்வதை கல்வி அமைச்சு இடைநிறுத்தியுள்ளதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறையில் தொழிற்சங்க பிரதிநிதி என கூறிக்கொள்பவர் மேற்படி தகவல் தொடர்பில் பொய்ப் பிரச்சாரம் செய்வதாக அமைச்சுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பு ஜாயிலு நகர எல்லையில் இயங்கும் தேசிய பாடசாலை ஒன்றில் வழங்கப்பட்டு உணவுப் பொதியில் புழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தரம் 1 முதல் தரம் 5 வரை அரசாங்கத்தின் அனுசரணையுடன் இலவசமாக வழங்கப்பட்ட உணவுப் பொதியில் இருந்த மீன் குழம்பிலேயே புழுக்கள் இருந்ததாக பெற்றோர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த தேசிய பாடசாலையில் 3ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் நேற்று பாடசாலையில் வழங்கப்பட்ட உணவுப் பொதியை உண்ணாமல் தனது வீட்டிற்கு எடுத்து சென்றுள்ளார். இந்நிலையில் வீட்டில் உணவுப் பொதியை திறந்து பார்த்தபோது அதிலிருந்த மீன் குழம்பில் புழுக்கள் இருந்ததை அவதானித்த பெற்றோர்கள் உடனடியாக பாடசாலை நிர்வாகத்துக்கு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து விசாரணைகளை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிபர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது பொலித்தீன் பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்படவுள்ளது.
பொலித்தீன் பயன்பாடு அற்ற பிரச்சாரம் தொடர்பில் வேட்பாளர்களை தெளிவுபடுத்த வேண்டும் என சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். இந்த யோசனைக்கு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரும் ஏனைய அமைச்சுக்களின் செயலாளர்களும் இணங்கியுள்ளனர். பிரச்சாரங்களின் போது பாரியளவில் பொலித்தீன் பயன்படுத்தப்படுவதால் சுற்றுச்சூழலுக்கு பாரியளவு தீங்கு ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அரச சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை தவிர்ப்பது குறித்து தெளிவுபடுத்தும் கூட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். அபிவிருத்தி பணிகள், அங்குரார்ப்பணங்கள் என்பவற்றின் போது அரசியல்வாதிகளை இணைத்துக் கொள்ள வேண்டாம் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கொக்குத்தொடுவாய் ஆலயவளையில் உள்ள குடும்பஸ்தர் ஒருவரின் வீடு விசமிகளினால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. விஜயகுமார் குணேஷ் என்கின்ற தாளையடி தபால் நிலைய ஊழியரின் வீடே இவ்வாறு விசமிகளினால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மனைவி மற்றும் 9 மாத குழந்தையுடன் குறித்த வீட்டில் வசித்து வரும் குடும்பஸ்தர் குடும்பத்துடன் வெளியில் சென்ற போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அப்பகுதி கிராம சேவையாளருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கோமாகம கொடகம பிரதேசத்தில் வசிக்கும் பாடசாலை ஆசிரியை ஒருவர் தனது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
கொடகம பிரதேசத்தில் வசிக்கும் 32 வயதான ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த ஆசிரியை சம்பவத்தன்று தனது பிள்ளையை தனது கணவருடன் பாடசாலைக்கு அனுப்பிவிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இந்த நிலையில் வர்த்தகரான அவரது தந்தை திடீரென வீட்டுக்கு வந்தபோது தூக்கில் தொங்கிய நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இதன்படி கொழும்பு போதனா வைத்தியசாலையின் மரண விசாரணை அதிகாரி குறித்த மரணம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆசிரியரின் விபரீத முடிவிற்கான காரணமாக தகவல்கள் எதுவும் வெளியாகாததால் முழுமையான பிரேத பரிசோதனைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி சகல விடயங்களையும் பரிசீலித்து இந்த திடீர் மரணம் தொடர்பில் திறந்த தீர்ப்பை வழங்குமாறு தென்கொழும்பு போதனா வைத்தியசாலையின் மரண விசாரணை அதிகாரி சமாதான நீதவான் பரிந்த கொட்டுக்கூட உத்தரவிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மிச்சி நகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்.
நேற்றிரவு இக்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் உயிரிழந்தவர் ஏறாவூர் மிச்சிநகர் பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடையவர் என்று தெரியவந்துள்ளது. இதேவேளை நேற்று பிற்பகல் கங்வெல்லு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தும்மோதர குமாரி நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வழியில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வராகபுலு நெவ்கலு பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் ஆவார். இந்த கொலைகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டுக்கு அனுப்பப்படும் என்று சமூக வலைதளத்தில் விளம்பரத்தை பார்த்து பணத்தை இழந்தவர் ஒருவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஆலோசனை கட்டணங்கள் தவிர வேறு எந்த கட்டணமுமின்றி வெளிநாட்டுக்கு அனுப்பப்படும் என்று சமூக வலைதளத்தில் விளம்பரத்தை பார்த்து யாழ்ப்பாணம் குருநகரை சேர்ந்த ஒருவர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்த உள்நாட்டு மற்றும் பிரிட்டன் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அந்த தொலைபேசி இலக்கங்களில் பேசியவர்கள் வங்கிக் கணக்கில் ஒரு தொகை பணத்தை வைப்பிட்டு காட்ட வேண்டும் என்றும் சில ஆவணங்களை தங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். தொலைபேசியில் பேசியவர்களின் கதையை நம்பி தனது கடவுச்சீட்டு பிரதிகள், அடையாள அட்டை பிரதிகள் உட்பட பல ஆவணங்களை குறிப்பிட்டு கொழும்பு விலாசம் ஒன்றுக்கு அனுப்பியுள்ளார். அவர்கள் குறிப்பிட்ட தொகையை தனது வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டு வங்கி செயலியில் கணக்கு மீதியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தும் அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி குருநகரை சேர்ந்தவரது கைபேசி இலக்கம் செயலிழந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் வங்கிக்கு சென்று தனது கணக்கு மீதியை சரிபார்த்தபோது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வங்கி கணக்கிலிருந்து 65 லட்சம் ரூபாய் காணாமல் போயிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழு இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விசாரணைகளின் அடிப்படையில் பெண்ணொருவர் உட்பட இருவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. குருநகரை சேர்ந்த நபரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டும் அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களை கொண்டும் லாவகமான முறையில் வங்கிக் கணக்கில் இருந்த பணம் வேறொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குருநகரை சேர்ந்தவரின் கைபேசி இலக்கத்தை செயலிழக்க செய்து அவரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு இ-சிம் ஒன்று சந்தேக நபர்களால் பெறப்பட்டுள்ளது. தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணை கைபேசி நிறுவனத்திற்கு சென்று உரையாடி அந்த இலக்கத்துக்குரியவர் தற்போது தாய்லாந்தில் உள்ளார் என்று தெரிவித்து தாய்லாந்து தொலைபேசி இலக்கத்தில் ஒருவரை உரையாட வைத்து இ-சிம்மை பெற்றுள்ளார். அதனால் பணப்பரிமாற்றம் தொடர்பான குறுந்தகவல்கள் உரியவருக்கு கிடைப்பது தடுக்கப்பட்டுள்ளது. தாம் சேகரித்த ஆவணங்கள், தகவல்கள் என்பனவற்றை கொண்டு குருநகரை சேர்ந்தவரின் வங்கிக் கணக்குக்குள் செயலி ஊடாக நுழைந்த சந்தேக நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணின் வங்கிக் கணக்குக்கே முதலில் பணம் மாற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மற்றொருவரின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் ஐடி துறையில் பணியாற்றுபவர் என்று கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாணம் நீதிவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் முற்படுத்தப்பட்டு எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.